பேசுவான் பாட்டை நானும் நிப்பேன். உன் வீட்டுக்குள்ள இருந்து பேசின நானு இன்னைக்கு நான் காவலுக்கு முன்னையும் பின்னையும் நிக்கிறேன்னு சொன்னாலும் நீ மாடமா வச்சு நான் சொன்ன செய்தி போல இன்னைக்கு வழிபட்டு வர்ற இடத்துலயே நான் நிக்கிறேன். இன்னைக்கு நிக்கிறேன். என் குதிரை இன்னைக்கு அங்க நிக்குது. சரியா? அதே போல இழந்த ஜீவராசி எதா இருந்தாலும் அடுத்த 3 மாசம் 90 நாள் மீண்டும் கொண்டு வந்துடுறேன். சரியா? அதுக்கான பொருளாதாரத்தை தேடி கொடுத்துறேன். சரியா? என் பிள்ளைகளுக்கு கேட்ட பொருளாதாரமும் சரி, கேட்ட பொருளாதார ரீதியான ஸ்தாபனம் வைக்கிறதா இருந்தாலும் சரி, பொழப்பு தளப்பா இருந்தாலும் சரி, பிறக்கிற 1ஆம் தேதியில இருந்து 21 நாளைக்குள்ள சேதி வரிசையா வர வச்சுக்கிட்டே இருக்கேன். போதுமா? இனி எந்த செலவு, அதாவது சோட சோர சம்பந்தப்பட்ட செலவு எதுவும் வராம பாத்துக்கிறேன். ஆனா சுப செலவு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். சரியா? அதே போல உன் அப்பன் பாட்டன் வழியில வந்த மாண்டவனுக்கு கையெடுக்கிற நாள் வருது. அதை கையெடுத்துரு. அன்னைக்கும் உன் உறவு நான் வேண்டாம்னு சொன்ன உறவு வரக்கூடாது. எந்த உறவும் இல்ல.